ஃபைனலி ஷூட்டிங் முடிஞ்சிருச்சு. எஸ், ஹலோ வியூவர்ஸ், நாங்களுடைய லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. Swami வந்து ஒரு பியூட்டிஃபுல் வீடியோ ஒன்று கொடுத்துருக்காரு. அதில் பார்த்தீங்கன்னா அவரே அந்த ஸ்டோரிக்கு கமெண்ட் பண்ணலாம்ல, அதில் பார்த்தீங்கன்னா ஹோம் அப்படின்னு கொடுத்து ஹோமோட அந்த ஸ்டிக்கர் போட்டிருப்பாரு. ஸோ ஹோமோட ஒரு வியூவிலேருந்து ஒரு மரம், அந்த பின்னாடி எல்லாம் வீடெல்லாம் இருக்க மாதிரி ஒரு க்யூட்டான வீடியோ கொடுத்துருந்தார். எஸ், ஒரு பெரிய ஷூட்க்கு அப்புறம் அவர் ஷூட்டிங் முடிச்சதுக்கப்புறம் அவர் ஒரு ஸ்டோரி கொடுத்துருக்காரு. நிச்சயமாக வந்து இந்த முறை எம்என் ஷூட் அப்படிங்கிறது ஒரு சவாலாக தான் இருந்துச்சு. கோட் சீன் அப்புறம் கொஞ்சம் டல்லாக இருக்க மாதிரி இது மாதிரியா இருந்தது. பட் வீட்டுக்கு போகும்போது அவருக்கு ஒரு ரெஃப்ரெஷ் ஃபீல் இருக்கும். ஹோப் தெலுங்கு ஷூட்டுக்கும் அடுத்து கிளம்புவார்னு நினைக்கிறேன். இருந்தாலும் இருக்கிற கேப்பில் வீட்லேயும் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்ல. இப்போ தெலுங்கு நாளைக்கு வாங்க அப்படின்னு சொன்னால் அந்த ஒரு நாள் கூட வீட்டில் ஸ்பெண்ட் பண்ணலாம்ல, அந்த மாதிரி. ஸோ ரொம்ப ஒரு பியூட்டிஃபுல்லான அவரோட அப்டேட்டு. கண்டிப்பாக வந்து செலிப்ரிட்டிஸ் இந்த மாதிரி ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு அப்டேட் கொடுக்கும்போது நமக்கும் ஒரு ஹாப்பி அப்படிங்கிறது தான். அடுத்தடுத்து ஷூட்டிங் அப்டேட், அப்புறம் வந்து இந்த மாதம் இறுதியில், அதாவது ஆரம்பத்திலேயே மலேசியா போகிறாங்க இல்லையா, அந்த அப்டேட் அப்படின்ட்டு எக்கச்சக்கமாக இருக்குது. அவரோட மூவி பற்றியும் நிறையா பிஸியாக இருப்பார் அடுத்து கொஞ்ச நாட்களுக்கு. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.